இது புக்கதுரை X ரோட்லேருந்து உத்தரமேரூர் போகிற ரோடு. இது இது சாலை விரிவாக்கன்ற பேரில் வந்துட்டு இந்த மரங்கள் எல்லாம் வந்து நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான மரங்கள் எல்லாமே. இந்த மரங்களை எல்லாமே ஃபுல்லாக வெட்டி துண்டு போட்டு அப்படியே அந்த இடத்துல ஏற்றுறாங்க. கட்டைங்கெல்லாம் பொழந்தே ஏற்றுறாங்க ஃபுல்லாகவே. பாருங்கள், இந்த மரம் மொத்தமே வெட்டிட்டாங்க பாருங்கள். இந்த மரங்கள் எல்லாமே வந்து நல்ல நிழலாக இருந்த மரம் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டாங்க. சாலை விரிவாக்கம்னு சொன்னோம்னாக்கா ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி வெட்டினா பரவாயில்ல, இருபது அடிக்கு தாண்டி இருக்கிற மரத்துங்களையும் ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். இந்த மரத்தை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டாங்க ஃபுல்லாகவே. இந்த சைடு ஃபுல்லாக கிட்ட கிட்ட நல்ல நிழல் இருந்த மரம் இது. ரெண்டு சைடும் நிழல் நல்லா அழகாக இருந்த மரம் இது எல்லாமே எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டாங்க. பகல்லே வெட்டுறாங்க. பகலில் வெட்டி அப்படியே ஜேசிபி வச்சு முட்டி தள்ளுறாங்க. கேட்டாக்கா அதிகாரிங்க சொல்கிறதுனால தான் நான் வெட்டுறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் கேட்க சொல்லுங்கள்? பசுமை தீர்ப்பாயம் பசுமை தீர்ப்பாயம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்கே போயிருக்குது இப்போலாம்? இவ்வளோ மரத்தை வெட்டுறாங்களே, இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா யாருமே? நம்ம கேட்டாக்க கேட்குறவங்களும் ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, அதிகாரிங்களை சொல்லி தான் நாங்கள் வெட்டுறேன்றாங்க. இப்போ கூட நான் போக சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரத்தை வந்து அப்படியே ஜேசிபி முட்டி அப்படியே தள்ளுறாங்க. கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பழமையான மரங்க இது எல்லாமே. ஃபுல்லாகவே இந்த புளியா மரங்க வந்துட்டு அதெல்லாம் வளர்த்து எவ்வளோ டைம் எடுத்துக்கணும்னு நீங்கள் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மரம் எல்லாம் வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது இப்போது. இது எல்லாத்தையுமே வெட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? தேவை இருக்கிற மரம் மட்டும் க அது மேலேருந்து கழிச்சா போதாது. அந்த மரத்துங்களை எல்லா மரத்தையுமே வெட்டி ஃபுல்லாக கூறு போட்டு எடுக்கிறானுங்க. ஃபுல்லாகவே ஜேசிபி வச்சு முட்டி தள்ளுறாங்க. யாரும் கேட்குறவங்களுக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் போயிட்டு சொல்ல கூட ஒரு மரத்தை வந்து வெட்டி அப்படியே ஜேசிபி வச்சு முட்டி தள்ளிட்டாங்க. கேட்டாக்கா அதிகாரிங்க சொல்கிறேன்றாங்க. பாருங்க, இப்போ வெட்டி தள்ள போகிறாங்க பாருங்கள், அப்படியே முட்டி தள்ளுறாங்க ஃபுல்லாக. டிராஃபிக்கை க்ளோஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல, திடீர்னு அப்படியே கை போட்டு அப்படியே தள்ளுறாங்க பாருங்க. மரத்தை ஏன் வெட்டுறேன்னு சொல்லிட்டு நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பத்து கதை பேசுவானுங்க.
யோ, இதெல்லாம் ராத்திரில செய்ய வேண்டிய வேலையா? பகல்ல வெட்டுறீங்க? ஆ? இதெல்லாம் ராத்திரில செய்ய வேண்டிய, ஏன் பகல்ல செய்றீங்க? இதெல்லாம் ராத்திரில செய்ய வேண்டிய வேலை தானே? இதெல்லாம் ராத்திரில செய்ய வேண்டிய வேலை தானே?
ஆ
இதெல்லாம் ராத்திரி நைட்ல செய்ய வேண்டிய வேலை தானே?
நைட்லையா?
இது மாதிரி அடிச்சுன்னு செய்ய முடியுமா?
நைட்னா நைட்ல மிஸ்ரா வந்து கால் மேல வந்துச்சுன்னா நீங்க பாப்பீங்களா?
ஏப்பா, இப்ப டிராபிக் ஜாம் ஆகுது, யார் பாக்குறது?
பாப்பீங்களா?
அவசர வேலை, நான் போய் ஆகணும்.
ரோடு வேலை செய்யறாங்க, ரோடு ஹைவே வேலை செய்யறாங்கண்ணா.
ஹைவே வேலை துண்டு துண்டா கட் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது.
கட் பண்ணாங்க, நான் பாதி பாதி மரம் தான் கட் பண்ணிக்கிறாங்க.
துண்டு துண்டா கட் பண்ணி இறக்கணும், ரோட்ல இப்படி பண்ணக்கூடாது.
கம்முங்கண்ணா,
நாளைக்கு வரோம், நியூஸ்ல வரோம், பாத்துக்கோ.
பாத்துலண்ணா. நாங்க முடிஞ்ச டிராபிக்.
நீ நீ துண்டு துண்டா கட் பண்ணி இறக்கணும், இந்த மாதிரி இறக்க கூடாது, மரத்தெல்லாம் கூடாது. அவசரத்து போனா எப்படி போவான்? ஆ, சுத்தின்னு போவாங்களா? துண்டு துண்டா கட் பண்ணிடணும். ஏன் இப்படி மொத்தமா தள்ளி வச்சிருக்கீங்க ரோட்ல? துண்டு துண்டா கட் பண்ணிலாம் இருக்கணும். அவசரத்துக்கு போற எப்படி போவான்?
நீ ஏன் சொல்லு பார்க்கலாம், அவசரத்துக்கு போறோம் எப்படி போவான் சொல்லுப்பா. கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. வண்டி நிக்குதுல்ல,
வண்டி நிற்குதுண்ணா சார். எங்களுக்கு வந்து ரோடு ஹைவே கேட்டுக்காங்க.
நீ வண்டியை க மரத்தை கட் பண்ணி இறக்கணும், இந்த மாதிரி தள்ளக்கூடாது.
அப்படிதான் தள்ள முடியும். மரம் தள்ள லைனு எப்படியா தள்ளுவீங்க?
ஏப்பா மேலே கட் பண்ணுப்பா, மரம் மிஷின் வச்சிருக்கீங்களா, கட் பண்ணி தள்ளுங்க. இந்த மாதிரி தட்டினா எப்படி அங்கே போறது?
இந்த சாலை விரிவாக்கம்னு சொல்லிட்டு ஒரு பத்து மரம் வந்துட்டு வெட்டுறதுக்காக அவங்க பிளான் பண்ணி சொல்லியிருந்தாங்கனாக்கா இவங்க நூறு மரம் வெட்டுறாங்க. இது யார் கண்காணிக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இது யாரும் பார்க்குற மாதிரியும் தெரியல. இது அவங்க இஷ்டத்துக்கு டெய்லி நான் அந்த ரூட்டில் போயிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் வெட்டிகிட்டே தான் இருக்கிறாங்க மரம். யாருமே வந்து அந்த மரத்தை வந்து வெட்டுறதை யாரும் தடுக்கலை. யாருமே இருபது அடிக்கு மேலே இருக்கிற மரத்தையும் ரோடை விட்டு இருபது அடி தாண்டி இருக்குதுன்னா எதுக்காக அந்த மரத்தை வெட்டணும் சொல்லுங்கள்? அப்படியே அந்த ஜேசிபி வச்சு தள்ளுறாங்க ரோட்டில், அப்படியே வெட்டுறாங்க.
ம்.
அது வரைக்கும் வண்டி நிற்கணுமா? கேட்டாச்சுன்னா என்ன சொல்கிறா, சுற்றிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. இப்போ அவசரமாக போகிறவங்க எப்படி போவாங்க? மரத்தை மேலேருந்து கழிச்சு இறக்கணும். அது வரைக்கும் கழிச்சு விட்டாச்சுன்னா நிற்க போகுது மரம். எதுக்காக மரத்தை வெட்டணும் சொல்லுங்கள்? இதை பசுமை தீர்ப்பாயம் தான் இதை வந்து கண்காணிக்கணும். நன்றி, வணக்கம்.